சுட சுட ஹாட்டா வந்திருக்கக்கூடிய இந்த வீடியோ பாருங்க. என்னன்னு ஃபர்ஸ்ட்டுக்கு பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம விளக்கமா பார்ப்போம். இது என்னன்னு கேட்டா கஸ்ஸாம் பிரிகேடுடைய இன்றைக்கு வெச்சி செஞ்ச ஒரு வீடியோ. அந்த வீடியோ, இந்த வீடியோ நம்ம முழுமையா போட முடியுது என்று கேட்டா இது அவங்களுடைய தளத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இங்க பாருங்க, இது வந்து ட்ரோன் ஷாட். இது இதை திருப்பி பாருங்களேன், அப்பதான் இன்ட்ரெஸ்டா இருக்கும். எப்படி எடுக்கிறான்றதை பாருங்க. இப்படி காட்டுறானா எத்தனை ஏவுகணைகள்ங்கிறத பாருங்க. ஏவுகணைன்னா ஒன்றும் கையால் அப்படி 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 தூக்கிட்டு போகலாம்ன்ற அர்த்தம் இல்லை, எல்லாரும் சேர்ந்து தூக்கிட்டு போற அளவுக்கு பயங்கரமான ஆயுதங்கள். இங்க பாருங்க எங்க வச்சிருக்கான்னு பாருங்க. இதை முதல்ல பாத்துக்கிறங்க. தூரமா பார்த்தா இங்க வெள்ளை, இங்க வெள்ளை, இங்க வெள்ளை, ஏதோ ஏதோ இருக்குது போல அப்படின்னு விமானத்துல இருந்து பார்க்கும்போது தெரியும். அந்த அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனா இது அந்த வெள்ளை இல்லை. இங்க பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லி இது அப்படியே திறக்கிறானா எப்படின்னு பாருங்க. அது ட்ரோன் ஷாட் எப்படி இருக்குது. ட்ரோன் ஷாட்ல இவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்கிறத அந்த ட்ரோன் ஷாட்லயே நீங்க பாருங்க. அதாவது இப்ப ஓபன் பண்ணிக்கிட்டு வர்றாங்களா, திறக்கும் போது எவ்வளவு இருக்குதுன்னு பாருங்க. பாருங்க எவ்வளவு எங்க இருந்து கொண்டு வர்றாங்கிறது இப்ப தெரியும் பாருங்க. இந்த கட்டத்தை பாருங்க. இந்த பாருங்க எங்க இருந்து வருதா, அது வந்து அவங்களுடைய பங்கருக்குள்ளே இருந்து வருது. பங்கரை எப்படி வச்சிருக்கான்னு பாருங்க. இதெல்லாம் பங்கருக்கு வெளியில இது இப்படி எல்லாம் போட்டு இதெல்லாம் மறைச்சி அப்படி வச்சிருக்கிறாங்க. இதை பங்கர்ல இருந்து இதெல்லாம் கொண்டு வந்து இவ்வளவு பெரிய ஆயுதங்களை எல்லாம் பங்கருக்குள்ள வைக்க முடியும்னா அவன் இதுக்கு மேல வைக்க மாட்டானா, வச்சிருக்கிறான். அத்தனை பேரும் இந்த கொண்டு வர்றாங்க பாருங்க. என்ன நீங்க அப்படி பார்த்து புரிஞ்சுக்கிட்டா தான் அது அவ்வளவு தெளிவா இருக்கும். இதுல பாருங்களேன், ஃபர்ஸ்ட்டுக்கு முழுமையா பாத்துருங்க. ட்ரோன் அனுப்பி வீடியோ போட்டு காட்டுறான். இதுல வேற விளையாட்டு பிள்ளைகள் மாதிரி என்ன செய்யறாங்கன்னா துப்பாக்கியை வச்சுக்கிட்டு அவங்க லூசுத்தனமா எதையாவது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க மொசாது. இங்க பாருங்க எங்க இருந்து கொண்டு வர்றாங்க. இத பாத்தீங்களா, இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. இதை டெல் அவிவ் பற்றி எரிகிறது அப்படின்னு சொல்லி போட்டு இந்த வீடியோவை அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. டெல் அவிவ் பற்றி எரிகிறது, அதாவது ஜெருசலம் மீட்கப்படும் அப்படின்னு இருக்கிறாங்க. பாருங்க, கத்தாயிப் கஸ்ஸாம், இது கஸ்ஸாம் பிரிகேட் தான். இது அவர்களுடைய இந்த விமானப்படை, அதாவது இந்த இது மாதிரி வான்வழி தாக்கல் நடத்தக்கூடிய படை போடுறாங்களா. ஒவ்வொன்றும் சரு சரு சருன்னு பாருங்க. இந்த வீடியோவை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவை இப்ப நீங்க முதல்ல இருந்து நிதானமா பாருங்க. நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியும். அப்படி தூரத்துல இருந்து பார்க்கும்போது ஏதோ ஒன்று மாதிரி தெரியுது. பாருங்க எத்தனை அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு கொண்டு வந்து கொண்டு வந்து அதை ஒவ்வொன்றா ஃபிட் பண்றாங்க. கரெக்டாக கொண்டாந்து ஃபிட் பண்றாங்க. இது அப்படியே பார்த்தா வான்வெளியிலேருந்து பார்த்தா ஏதோ மாதிரி தெரியும். அதுக்கு தான் மறைச்சி வச்சிருக்கிறாங்க. மறைச்சி வச்சுக்கிட்டு கரெக்டாக செட்டப் பண்ணி அழகாக திறக்கிறாங்க பாருங்களேன். அப்படியே ஒரு திறப்பு விழா நடத்துகிற மாதிரி திறக்கிறாங்க. திறக்கும் போது இது எங்கேருந்து கொண்டு வர்றாங்கிறது இப்போ தெரிய வரும் பாருங்க. எதுக்குள்ளே இருந்து இதை எடுத்துக்கிட்டு வர்றாங்கன்னா அந்த பங்கருக்குள்ளே இருந்து சொல்றாங்கல்ல, நாங்கள் பங்கரை அழிப்போம், தண்ணி அடிப்போம், தண்ணி அடிச்சுட்டு தூங்கத்தான் வேணும் நீங்களாம். இங்க பாருங்க அவருடைய பங்கர் லைட் எரியுதா? பார்த்தா இது பங்கர் மாதிரியே தெரியாது. அதுக்குள்ள இருந்தா இவ்வளவு. இன்னொன்று என்னன்னா, நாங்கள் காசாவுக்குள்ள இருக்கிறோம்னு தான் சொல்றீங்க. ஆனா காசாவுக்குள்ள இருந்தா இவங்க எங்கடா இருக்கிறாங்க? இவங்க வந்து அண்டார்டிகாவுல இருக்கிறாங்களா? காசாவுக்குள்ள தானடா இருக்கிறாங்க.
காசாவுக்குள்ள இருந்துக்கிட்டு பண்ற வேலையெல்லாம் பாருங்க. 1 2 இதுல ஒன்று வைக்கலாம், 4 5 6 7 8 9 10 12 14 15 25 26 27 30 31. நானே 31 எண்ணி இருக்கிறேன். அப்ப 31ன்னா எத்தனை, இது மாதிரி எத்தனை போயிருக்குங்கிறத பாருங்க. நாங்க வந்து ஜெருசலமை மீட்போம், டெல் அவிவை அழிப்போம் என்று சொல்லிக்கிட்டு தான் இந்த தாக்குதல் நடத்துறாங்க. பாருங்க எவ்வளவு பயிற்றுவிக்கப்பட்டது. பழைய கஸ்ஸாமும் கிடையாது, பழைய ஹமாஸும் கிடையாது. பாத்துக்கிறேங்க எப்படி வச்சு பண்றாங்கிறது தெரியுதா? எவ்வளவு அவ்வளவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவர்களுடைய பாஷையிலேயே அறிவிச்சுக்கிட்டு நின்று இன்னைக்கு இந்த தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இந்த தாக்குதல் இப்ப பார்த்துட்டோம்ல, இப்ப பார்ப்போம். இந்த தாக்குதல் மட்டுமா இன்னும் என்ன எல்லாம் நடந்திருக்கிறதுங்கிறத நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு என்ன எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க என்னும் போது, அதாவது கஸ்ஸாமை பத்தி இன்னைக்கு சொல்லும் போது, இதுவரைக்கும் இவங்க அடிச்சது பிடிச்சதெல்லாம் சொல்லி இஸ்ரேல் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, இதுவரைக்கும் 2250 டேங்கிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு இருக்கிறாங்க. மெர்காவா இருக்குதுல்ல, மெர்காவா மீது 2250 டேங்குகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்காங்க. நான் கூட கொஞ்சம் குறைவா இருக்கும்போது தான் யோசிச்சு கொண்டிருந்தேன். நம்ம அந்த நம்பர் அடிப்படையில் அப்பப்போ சொன்னது தானே, கூட்டி கழிச்சு பார்த்தா அவங்களே சொல்லியிருக்கிறாங்க நமக்கு. அப்போ அவங்களே சொல்றாங்கன்னா என்ன டவுட் ஆகுது, இதை விட கூடுதலாக வாங்கி கட்டிருப்பாங்கன்னா குறைச்சி தானே சொல்லுவாங்க. ஆனாலும் அவங்கள அளவு கொண்டு வச்சுக்கிறோம். 2250 டேங்கிகளை நாங்கள் இழந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு, ஆனால் 1750 டேங்கிகளை நாங்கள் சரி செஞ்சிருவோம், போய் பல்லு விளக்கிட்டு தூங்குன்ற மாதிரி நாங்கள் சரி செஞ்சிருவோமா? நீ சரி செய்யி, சரி செய்யாம எரிராஜா. ஆனால் 2250க்கு வச்சு செஞ்சிருக்கிறானா இல்லையா, அடிச்சிருக்கிறானா இல்லையா? சரி, அதில் 1750 சரி செஞ்சிருவாங்களாம். 1750 சரி செஞ்சிருவாங்கன்னு சொன்னா அதுல இருந்து எத்தனை இருக்குது? 500 இருக்குது. இப்ப 500 டேங்குகள் மொத்தமாக காலின்னு அர்த்தம், சரிதானே? 2250ல 1750 சரி செஞ்சிருவோம்னு சொன்னா சரி செய்ய முடியாத அளவுக்கு டோட்டல் கலப்ஸா போயிருக்கிறது எத்தனைன்னு கேட்டா 500 டேங்குகள். இப்ப 500 டேங்குகள் மொத்தமாக அழிந்திருக்கிறது என்கிறத வச்சு ஒரு சடன்லி ஒரு கணக்கு போட்டு பார்ப்போமே. என்ன கணக்குன்னு கேட்டா, ஒரு டேங்க்ல குறைஞ்சது 10 பேர் இருக்கலாம். 10 பேர் இருக்கலாம்னு வச்சு அதை 500ஆல நம்ம பெருக்கி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, இப்ப அந்த அழிஞ்ச மொத்தமா அழிஞ்சது இருக்குல்ல, மொத்தமா அழிஞ்சது அடிப்படையிலேயே 5000 பேர் செத்திருப்பார். ஓகே, அவன் சொன்ன கணக்கு வச்சு தான் நான் சொல்றேன். மொத்தமாக அழிஞ்சதை ஒண்ணுக்குள்ள 10 வச்சாலும் 500 டேங்க் மொத்தமாக அழிஞ்சிருக்குங்கிறான். மொத்தமாக அழிந்ததுல 5000 பேர் அதுலேயே செத்திருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல பிரச்சனை என்னன்னு கேட்டா, 2250 டேங்குகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. 2250 பார்ப்போமே, 2250 அவர்களுக்காக வேண்டி 10 5 குறைச்சி பார்ப்போம். ஒண்ணுக்குள்ள 5 பேருன்னு வச்சு பார்த்தோம்னா கூட எத்தனை பேரு? 11,250 பேர் செத்திருக்க வேண்டும். சுபஹானல்லாஹ். அவங்க சொன்ன கணக்கு இது ராணுவத்தில். அதனாலதான் ஹம்தான் சொல்றாரு, உங்களோட எண்ணிக்கையை குறைச்சி சொல்றீங்க, பொய் சொல்றீங்க. ஏன்னா அடிச்சவனுக்கு தெரியுமில்ல எத்தனை பேர் தாக்கியிருக்கிறோம்னு, எங்களுக்கு தெரியும்டா. இப்ப நான் சொன்னது பாதி, 11,250. அப்ப 22,500, குறைஞ்சது 22,500 பேர் செத்து மடிந்திருக்கிறார்கள். அதுல பாதின்னு வச்சாலும் 11,500 பேர் செத்து மடிஞ்சிருக்கிறான். ஆனா இதெல்லாம் மறைச்சுக்கிட்டு நாங்க தான் கெத்து, நாங்க தான் கெத்து. இப்ப அல்லாஹ்வோட உதவியில இப்படி யோசிச்சு பாருங்களேன், 18,000 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் ராணுவத்தில் குறைஞ்சது 22,000 22,500 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஓகே தானே? பொதுமக்கள்ல நீ 11,000, இப்ப யார் வீரன்? பொதுமக்கள்ல 11,000 18,000 பேரை கொண்டவன் வீரனா? ராணுவத்துல 25,000 பேரை கொண்டிருக்கிறான். அதுல பாதின்னு பார்த்தாலும் 11,500 பேரை கொண்டிருக்கிறான். இப்ப யார் வீரன்? யோசிச்சு பாருங்க. இது மாதிரி ஒரு ஓவர் வரலாற்றுல நடந்திருக்குதா? இது நான் அவன் சொன்ன அளவை வச்சு, மெர்காவாவினுடைய அழிவை வச்சு தான் நான் ஒரு கணக்கு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் கூட குறையலாம், அக்யூரேட்டா இருக்கும்னு அர்த்தம் இல்லை, கொஞ்சம் கூட குறையலாம். எப்படி கூட்டி கழிச்சு தலைகீழானாலும் 10,000 பேருக்கு வந்துடும். கூட்டி கழிச்சு வந்தாலும். ஆனா 10,000க்கு 20,000 வரைக்கும் வரணும். கூட்டி கழிச்சு வந்தாலும் 10,000 பேருக்குள்ள வந்துருவாங்க. அப்படி பார்த்தா பயிற்றப்பட்ட ராணுவத்தில் இருந்த இத்தனாயிரம் பேர் அவங்க கொண்டிருக்கிறாங்க என்கிறது சொல்லுவாங்கல்ல, மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியில பேசுறது. அந்த வேலையை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்னண்டா இதை சொல்லிடக்கூடாது, அதை சொல்லியிருக்கிறான் பாருங்களேன். குறைஞ்சு, அதாவது எங்களுடைய 2250 டேங்குகள் மீது தான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. என்னன்னா உலகத்துக்கு என்ன காட்டப்படுது? ஒவ்வொரு நாளும் வர்ற எண்ணிக்கையை பார்த்தா அவன் யோசிச்சிருப்பான், உலகத்துக்கு ஒரு 10,000 டேங்க் கழிஞ்ச மாதிரி இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே ஒரு பெரிய அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. இதை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய மாட்டாங்க. அதாவது இவங்க என்ன செய்ய மாட்டாங்கன்னு கேட்டால் மெர்காவா டேங்குகள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறது இல்லை. ஆனால் புதிய அக்ரிமெண்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. பிரான்ஸு, ஜெர்மன் எல்லாம் என்ன செஞ்சிருந்தாங்கன்னா மெர்காவா வாங்குறதுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. ஒரு ரூபாயிலும் இதுக்கு அப்புறம் வேணாண்டா அப்படின்ட்டாங்க. இத்தனையை வச்சு செஞ்சிருக்கிறாங்க. அதை நாங்கள் வேற வாங்கி அடி வாங்கணுமா? போடா புண்ணாக்குன்னு சொல்லி விரட்டி விட்டாங்க. இது அல்லாஹ் செய்த ஒரு அருள். இதே நேரத்தில் என்னன்னு கேட்டா கஸ்ஸாம் இன்னொரு செய்தியை சொல்லிருக்கிறாங்க. அதாவது ஒரு 1 hour per ஹவருக்கு வந்து 2 மிலிட்டரி வெஹிக்கிள்ஸை வந்து நாங்கள் டிஸ்ட்ராய் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஹவருக்கு 2. அதே நேரத்தில் நேற்று நமக்கு தெரியும் 72 ஹவருக்குள்ள 135 வாகனங்கள் வந்து வெஹிக்கிள்ஸ், மிலிட்டரி வெஹிக்கிள்ஸ் வந்து டிஸ்ட்ராய் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை அவங்க வெளியிட்டிருந்தாங்க. இதில் நீங்க பார்க்கலாம், அதாவது 135 வாகனங்கள் 72 மணி நேரத்துக்குள்ள எப்படி அழிக்கப்பட்டதுங்கிறத தான் இவங்க வந்து அல் அரபி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஒவ்வொன்றாக போட்டு காட்டுறாங்க. ஆனா இதை நம்ம போட்டு முழுமையாக பார்க்க போனோம்னா நமக்கு நேரம் போகும், நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். 135 வாகனங்கள் 72 ஹவருக்குள்ள தனியாக அழிக்கப்பட்டிருக்கு. இதுக்குள்ளே ஆள் இருந்திருப்பான்ல, அது மெர்காவா, அதை ஒரு பக்கம் வைங்க, இதுக்குள்ள ஆள் இருந்திருப்பான்ல, வெஹிக்கிள் மட்டும் சும்மா போகுமா? அந்த அளவுக்கு அவன் அதுக்குள்ள ஆள் இருந்திருப்பான். குறைஞ்சது ஒண்ணுக்குள்ள 2 பேர் வச்சா கூட 135 காலி. இப்ப கணக்கு போடுங்க, போட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளவு அழிவு அல்லாஹ்வோட உதவியில. இதெல்லாம் வந்து என்னன்னா இதெல்லாம் உலகத்துக்கு சொல்லாம எங்கூட அங்க அடிக்கிறான், அத்தனை பேர் செத்து இருக்கிறான், கெத்து இஸ்ரேல்டா எப்படி தெரியுமா, இவ்வளவு காலமா அந்த பில்டப் காட்டினா இனி காட்ட முடியாது. அதே மாதிரி இந்த ஊடகங்கள் இருக்குல்ல, இந்த ஊடகங்களும் இனிமேல் இந்த விளையாட்டை காட்ட முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி என்னன்னு கேட்டா, இதுல வேற இன்னைக்கு இஸ்ரேலுடைய ராணுவ தளபதிகளில் ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் 2 மாசத்துல எல்லாத்தையும் காலி பண்ணிடுவோம். டேய், உள்ள வரும்போதே எங்களுக்கு 10 நாள் போதும்னு வந்தாங்க, ஒரு மாதத்தில் முடித்து விடுவோம்ன்றாங்க, அடுத்த நாள் நடந்து விடுமென்றார்கள். இப்ப 2 மாசம் போயிடுச்சு. இப்போ உட்காந்துக்கிட்டு ஃப்ரெஷ்ஷா இன்னும் 2 மாசத்துல டோட்டல் காலி அப்படின்னு இருக்கிறாங்க. பண்ணு, பேசு ராஜா, வேண்டியதை பேசு, ஓன் வாய் எதனாலும் சொல்லலாம். இன்னும் 2 மாசம் எடுக்குமா? அது வேற. அந்த தெரியுமில்ல, இந்த அதாவது உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இவர்களுடைய அதாவது இன்றைக்கு அதாவது இஸ்ரேல் அறிவித்திருக்கக்கூடிய அவர்களுடைய ஊடகத்தில் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் 300க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் உளவியல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நார்மல் நம்முடைய பாஷையில் கொஞ்சம் கீழே இறங்கி சொல்லுவோமே, உளவியல் அதாவது சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி சொன்னா சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கொஞ்சம் கௌரவமா இருக்கும். அது யதார்த்தம் அது இல்லை, லூஸ் ஆகிட்டாங்க, மன பைத்தியம், மன அழுத்தம் வந்துருச்சு, பைத்தியமா சுத்துறாங்க, இதுதான் யதார்த்தம். 300க்குமே அவங்கள கணக்கே வச்சுக்கிருவோம், 300க்கும் மேற்பட்டவர்கள் எங்காவது கஸ்ஸாமை சேர்ந்த ஒருவருக்கு இப்படி நடந்ததாக எங்கேயாவது கேள்விப்பட்டீங்களா? அல்லாஹ்வுடைய உதவியில கிடையாது. அதெல்லாம் அந்த ட்ரைனிங், இஸ்லாமிய ட்ரைனிங்னு ஒன்று இருக்குது. என்னன்னா, அல்லாஹுவை நம்புவது, அல்லாஹ் நமக்கு சோதனையை தந்திருக்கிறான், நம்ம அதை கடந்து போகணும். இதெல்லாம் நமக்கு படிப்பினங்க. ஒரு கஷ்டம் நஷ்டம் துன்பம் வரும்போது இதெல்லாம் யோசிச்சு பாருங்க, அப்படி கடந்து போயிடலாம் அல்லாஹ்வோட உதவியில. அப்படிதான் பாருங்க, அவங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் வருது, நமக்கு என்ன 2.5 லட்ச ரூபா லாஸா போயிருக்கு, 10 லட்ச ரூபா லாஸா போயிருக்கு, நம்ம உம்மா மௌத்தா போயிட்டாங்க, அங்க கொன்றே போட்டுட்டான். இப்படி யோசிச்சு பாருங்களேன். சார் அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுக்கு வர்றதை விட நமக்கு எவ்வளவு கம்மியா வருது, அவங்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய சோதனையை கொடுத்துட்டான், இப்படி நினைச்சுக்கிறேன்னு. அவங்களுக்கு வருகிற சோதனையை அவங்க எப்படி நினைச்சுக்கிறாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மாதிரி ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா இல்லையா? அதாவது மக்காவுல காபத்துல்லாவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சால்வையை விரித்து தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு கடுமையாக தாக்குகிறார்கள், கடுமையாக அடிக்கிறார்கள், கடுமையாக துன்புறுத்துகிறார்கள், எங்களுக்கு தாங்க முடியாத ஒரு இக்கட்டிலே நாங்கள் இருக்கிறோம், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்த கூடாதா என்று கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹப்பாபே, இதற்கு முன்னால் சென்றவர்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் கஷ்டம் கொடுத்தார்கள் என்பது தெரியுமா? கழுத்து வரை பூமியிலே புதைக்கப்பட்டு ரம்பத்தால் அறுக்கப்பட்டார்கள், இரண்டாக அவர்கள் பிளவுபட்டார்கள், பிளக்கப்பட்டார்கள். அப்பொழுதும் அவர்கள் தங்களுடைய ஈமானை விட்டுக் கொடுக்கவில்லை. ஹப்பாபே யாருக்கு சொல்றாங்க? மக்காவினுடைய ஆரம்ப நேரத்தில் தாங்க முடியாத கஷ்டத்தில் இருக்கிற சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் உங்களுக்கு முன்னாடி போனவங்க எப்படி கஷ்டப்பட்டாங்க தெரியுமா என்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறுதல் பெற்றார்கள் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஹப்பாபே, காலம் இப்படியே இருக்காது, இப்படியே கடந்து விடும் என்று நினைக்காதீர்கள், ஆனால் கண்டிப்பாக அல்லாஹ்வினுடைய உதவி வரும், வெற்றி கிடைக்கும் என்கிற ஒரு பெரிய நீண்ட செய்தி. அதையெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அதே மாதிரி பிற்காலத்தில் அந்த வெற்றிகள் எல்லாம் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் கண்ட வரலாறுகள் எல்லாம் உண்டு. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, காலம் இப்படியே இருக்காது, மாற்றம் வரும், வெற்றி வரும். இன்னைக்கு பார்க்கிறோம். இந்த மாதிரி செய்திகள் தான் அவங்களுக்கு புத்துணர்ச்சி.
பார்ப்பாங்க, ரசூலுல்லாஹ் ஹப்பாபுக்கு சொன்னாங்களே, நமக்கும் அதே மாதிரி வரும். பொறுத்தார்கள். இந்த ரொம்ப நெருங்கிட்டாங்களே, இப்ப இத்தனை ஆயிரம் பேரை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிறான் ராணுவத்தில், இதை விட வேற என்ன வேண்டி கிடக்குது? அதே மாதிரி என்னன்னு கேட்டா, அதுல அந்த தண்ணி அடிக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, இந்த பங்கருக்கு டனல்ஸுக்கெல்லாம் தண்ணி அடிக்க போறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதை அடிக்கிறதுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடிக்கலாம் சொல்லுவோமே. ஆனால் இன்னைக்கு அவர்களுடைய ஒரு ஆராய்ச்சியாளர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தண்ணி அடித்து அந்த டனல்ஸை மொத்தமாக நம்ம இல்லாமல் ஆக்கணுமாக இருந்தால் குறைஞ்சது நமக்கு 7.5 மந்த் வந்து நமக்கு தேவைப்படும். 7.5 மாதம் என்னன்னா குறைஞ்சது தேவைப்படுமா. கடல்ல இருந்து தண்ணி எடுத்து கொண்டாந்து பங்கருக்குள்ள விட்டு அழிக்கிறதுக்கு 7.5 மாசம் தேவைப்படும். முதல்ல நீ பங்கருக்குள்ள வந்து தண்ணி அடிக்க வா, அவன் எதால் அடிக்கிறாங்கிறது தெரியும். அதுக்கு 7.5 மாசம். இப்போ அதுக்கு 7.5 மாசம், இதுக்கு 2 மாசம் கணக்கு போட்டிருக்கான். அப்ப கசாம நீங்க இந்த ஹமாஸை அழிக்கணும்னா எத்தனை மாசம்? இப்போ இன்னும் ஒரு வருஷம் போகும்னு அர்த்தம் இவங்களோட கருத்துப்படியே.